இந்த கொடுமைக்கார சீமையில இத கூட்டி படிப்பறில்ல எடி தோல் கூதியா நம்ம கொடுமையெல்லாம் கேப்பறில்ல.
எப்படி ஆல்ரெடி மூணு நாள்
ஐயோ அத்தனை ஐயோ
யாரு என்னடியா? யாரு என்னடி என்னடி தேவடா குஞ்சியா?
உனக்கு ஐயோ ஐயோ உனக்கு என்ன அடி உனக்கு பாம்பு கடிக்க, உனக்கு பல்லி கடிக்க, உனக்கு ஐயோ உனக்கு பாம்பு கடிக்க, உனக்கு பல்லி கடிக்க, உனக்கு நாரி அடிக்க, உனக்கு பஸ் அடிக்க, உனக்கு புள்ள குல தோக்கா இந்த நரக்கு என்ன வேகமா வராம.
ஓடி என்னடி என்னடி ஏண்டி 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 யாரு யாரு
இந்த வயசுல எப்படியா புளியாங்கோட்ட மாட்டான், ஆசாங்கோட்ட மாட்டான் பாரு.
தேவடா குஞ்சியா? ஓடு ஓடு ஓடு. என்னடியா? ஓடு ஓடு ஓடு.
இல்ல இவன் படிக்கிற போன கோல்டு மெடல் கேட்டு அவன் சொல்லிட்டான். கவரிங்க போட்டு திருப்பி தேவடியா இவளுக்கு பவுல் அது என்ன பூஜை
யாரு பார்த்த? யாரு பார்த்த? யாரு பார்த்தியா? யாரு பார்த்த?
அவ பூஜை போய் தேவடியா.
என்னடியா? நல்லா இருக்கிற வீட்டுல தேவடியாங்களா? அப்பட ஓடிங்களா? இந்த ஓக்கு பூசாரி வார்த்தை பூஜைங்களா?
ஏம்மா யார் பூஜை இந்த கோயிலுக்கு?
பாப்பா ஏண்டியா?
வேடப்பா இன்னி வாக்கலம் தாங்க மாமியா முடிக்க முடிக்க அடிக்கிற ஒரு ஓட்டு போயிருக்கு.
யாரு பாப்பா?
வாங்க
தேவடியாங்களா? நல்லா இருக்கிற வீட்டுல அம்மா ஓடிட்டு அப்புறம் ஓடுங்க.
ஒரு மாமியா வந்து இல்ல
இப்போ என்னாத்திரி அடிச்சு இந்த கூதியா சீப்பரம் முண்டா.
ஏடி தேவடியாங்களா? தட்டானுங்களா?
ஐயோ ஏ தார் ஊத்துற கூதியா என்னாத்தி அடிச்சா?
ஏடிய, ஒரு வீட்டுல வந்து மருமக்க மாதிரி ஆடுறாங்களே, என்ன ஏதுன்னு கேட்கணும். இந்த ஓடி ஓடி அடிக்கிறா.
ஏண்டியா ஏடி தேவடியாங்களா? நம்ம வீட்டு நல்லா இருக்குது, நம்ம மக்கள் நல்லா இருக்கிறாங்க.
நல்லா இருக்குது.
எனக்கு 100 பிள்ளை பெத்தவன் நானு, நான் நிம்மதியா இருக்கிறேன்.
நீனு 100 புள்ளை பார்த்தியானு மொளை கல்லாட்டமிக்கு ஜங்கல.
இல்ல இவளுக்கெல்லாம் இன்னும் கண்ணாடி கேட்குமா?
யாண்டியா யாண்டியா யா யா
தேடி கண்ணாடி கேட்குமான்னு கேட்கலாம்.
கருணாநிதி வச்சிருந்தா கண்ணாடி கொடுத்து போயிருக்கலாம் போன. அதனால என்ன கல்றீங்க?
அல்றீங்க
ஓ இப்படி கேட்டா மாதிரி பொறுப்புக்குது, இது கேட்டா பொறுப்புக்குது
பொறுப்பு.
ஏன் அல்றீங்க?
நியாயம் இல்ல. அவளை அவளுக்கு அவ்வளோ அவ காண்டி ஏறி போய் திரும்புறா.
என்ன அடி அடிக்கிறாங்க?
ஏம்பா 100 பிள்ளை பெத்தவன் நானு, ஓடிட்டு அப்படி ஓடுங்க.
இப்ப அவளுக்கு ஆள் சிக்கல. ஐயோ அம்மா.
ஏண்டா எங்க போயிருந்தா?
அதனால ஏமா
ராணியம்மா, இவதான் காண்டி வரனவளா?
இவதான் காந்தி காந்தி ஏறி இவன் ஆளுல திரும்புறப்ப தலை இருந்தா கூட போய் படுத்துருவா.
யார் அடியா?
அதனால
ஏண்டியா என்னடியா என்னடி சொல்லுங்கடியா?
அப்படி புளிங்கெல்லாம் காணாம போயிட்டாங்க.
ஆமா
நான் வீட்டுல கொழுப்பு போச்சு உக்காந்துதான் வெளியே என்னாடி சாவுடு போன போன வீட்டு அல்றீங்களே இப்படின்னு கேக்குறேன்.
ஆ ஆ கேக்குறா.
அத்தை என்ன நடந்து தெரியுமா?
ஆ சொல்றியே.
அந்த பானுலோக குரத்து வந்தா அத்தை
ஆ உண்மையே என்னவே உண்மையே என்னவே
உன்னை வாழு கூதின்னு சொன்னா
தேவடியாவில சட்டவானிங்களா நல்லா இருக்கிற வீட்டுல ஏண்டி என்னடி உனக்கு ஓடு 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 திரும்ப அப்புறம் ஓடுங்க.
அம்மா ஆளுக்கண்டா. ஏய் இரு இரு இரு. எப்படியா சொல்றது? அவர்கிட்ட போய் நக்கு என்ன அடிக்கிற?
அவ வானுலோகா குருத்தி வந்தாத்த வன்மையா குறி சொன்னா.
ஆமா. ஓ வன்மையா.
அது மட்டும் இல்ல அந்த பூலோக குரத்தி வந்தா.
வேற என்ன சொன்ன?
அத்தை
ஆ சொல்றியா?
உன்னைய உன்னைய உன்னை புட்டு கூதின்னு சொன்னா.
என்னவே என்னவே தேவடியாங்கள சட்டவானிங்கள தாசிங்கள ஒப்பனை ஓத்த கூதிங்க பத்ராம இல்லாததுக்கு எங்க நல்லா கூட்டி அம்மா என் கட்டி வந்துனே வந்த அம்மா தேவடியாங்க.
இல்ல நாங்க இரு
எப்ப எங்க வீட்டுக்கு வந்தாலும் தேவடியாங்க அன்னைக்கு தரித்திரம் பிடிச்சி தேவடியாங்களா.
அது மட்டும் கிடையாது அத்தை.
பாப்பா, இவ தேவடியா தேவடியான்றாலே 100 புள்ளைய ஓத்து பார்த்தாலே இவ தேவடியால போலா இல்ல நாம
சொல்றியே யாரு
அப்படி பூலோக குரத்தி வந்தாத்த புதுமையா குறி சொன்னா.
வந்த உடனே ஆமா சொல்லு.
அது மட்டும் இல்ல, அவ கடல குரத்தி வந்தா. ஓ அத்தா உன்னைய உன்னைய உன்னை கருங்கூதின்னு சொன்னா.
சொல்றி சொல்லு மருமகள. என்னவா என்னவா
என்ன கதி ஆகுவான்னு தெரியல. போன தவன் திரும்ப திரும்ப அப்படியே போயிடுவான் தெரியல.
தாசிங்களா எப்படி மேலா கேட்டுரும் அப்படியே.
இந்த காடாலும் குரத்தி வந்தாத்த கண்டதெல்லாம் கண்ட மாதிரி சொன்னா.
ஆமா சொன்னா
எல்லாம் சொல்லிட்டு ஏத்தி ஒண்ணு சொன்னாத்த.
என்னடி சொல்றா?
என்ன சொன்னா?
நான் இதில் தான் சொல்றதெல்லாம் உண்மைன்னு நம்பணும்.
என்ன சொன்ன அம்மா?
பாரு இரு, கொஞ்சம் பொறுத்து சொல்லு.
இவ
அவ நெஞ்சு வெடிச்சு செத்தாலும் செத்து போயிடுவா.
படான்னு சொல்லிக்கிடி
ஆமா, பொட்டு பொட்டு
ஆமா அம்மா.
செத்துக்கிட்டு போயிட்டு என்னாடி ஆகிறது அம்மா?
போயிட்டா. ஆமா, கொஞ்சம் பொறுத்து சொல்லு.
1 லட்சம் வேணும் மடி எடுத்து போதிக்கிறதுக்கு.
ஆமா, எடுத்து போடுறதுக்கு அம்மா
தேவையே வர வாவுவா காசு போறான் அவனு வச்சுங்கிறான்.
பாரு, அந்த கவர்மெண்ட் காசு கொடுத்தா கூட ஒரு 1 லட்சம் 2 லட்சம் தான் கொடுப்பாங்க. செத்து பின்னாடி.
அத்தை அங்க நாடாட குரத்தி வந்தா. அத்தை உன்னைய உன்னைய உன்னை நரக்கூதின்னு சொன்ன.
என்னவா என்னவா என்னவா
ஐயோ
யார் யார் குதி யார் யார் குதி தேவடா குதிங்களா மூடி போண்டா.
அவன் நாடாளும் குரத்தி வந்தா.
நாளாடு குறைச்சி வந்த
அவன் நடந்ததெல்லாம் சொன்னாத்த.
என்ன சொன்னா?
அத்தை நீ சொல்றது பூரா அடிக்கிறது நல்ல விஷயம்தான்.
ஆ ஆ
யாரா ஒரு மலைநாட்டு குறைச்சான் நம்ம நாட்டு தேடி வந்தான்.
ஆ ஆ
வந்த உடனே நாங்களும் என்னமோ எசனமான்னு சொல்லி படுத்துருந்துங்க அத்தை.
ஆ ஆ
ஆளுக்கார பையன் சொல்லிச்சு குறி சொல்றாங்களான்னு சொல்லிச்சு குறி கேட்க போனாங்க.
நீங்க ஆ
நடந்ததெல்லாம் சொன்னாத்த. சரி நடந்ததெல்லாம் இவ்வளோ விவரமா சொல்றியே, இதுக்கு மேல் என்ன நடக்கும் இது சொல்லுன்னு கேட்டேங்க.
சொல்றே நடக்கும் ஆ ஆ
சொன்ன உடனே சொன்னாத்த, இந்த நாட்டுக்காக பாண்டவர் உயிரோட இருக்கிறாங்க, சாகல.
சாகல.
அவங்க என்னைக்கு இருந்தாலும் இந்த நாட்டுக்கு பாகமா கேட்டுன்னு நாட்டுக்கு வருவாங்க. அந்த 10 8 18ஆம் நாள் கோட்டை சண்டை. அந்த கோட்டை சண்டையில யாரு செத்து யாரு உயிரோட இருக்கிறாங்களா அவங்க இந்த நாட்டை ஆளட்டும், சாகிறவங்க நாட்டை விட்டுட்டோம் அப்படின்னு பாரத போர் 10 8 18ஆம் நாள் சண்டை.
ஆகட்டும். சண்டை.
17 நாள் சண்டை வரைக்கும் அவன் செத்தான் அவன் செத்தான். அது வந்தது போனதெல்லாம் சொன்னாத்தேன்.
போட்டோம்.
யாரு போனாலும் போயும்போது எங்களுக்கு கவலை இல்லை.
யாரு போன நமக்கு என்ன போச்சு? நம்ம ஊர் நல்லதான் செய்தியா?
10 8 18ஆம் நாள் சண்டையில அந்த கோட்டை சண்டையில உங்க மகன் தேவடியா,
ஏன் மகனே? ஐயோ.
உங்க மகன் எல்லாரும் 100 புள்ளியும் செத்து நாங்களும் தாலி எடுத்து உனக்கு கூதிக்கெல்லாம் நெருப்பு வச்சிருவானப்பா.
சுத்து. ஐயோ, சக்கால் அந்த குறைச்சி உங்களுக்கு குறை சொன்னா பாருங்க. என் மகன் 100 புள்ள நான் பெத்துவேன், 100 பிள்ளை நான் பெத்துவேன்.
இதை ஏன் அடிக்கிறீங்க?
எனக்கு தான் கஷ்டம் தெரியும். அந்த குறைச்சி உங்களுக்கு குறி சொன்னால அந்த குறைச்சி எனக்கு சொல்லுவாளா?
அந்த குவார்த்தியா உனக்கு பார்க்காத முன்னாடி படிச்சு படிச்சுன்னு சொல்றேன்.
சொல்றி.
உன் பட்டு கூதி வச்சு போறேன்னு சொல்றேன்.
யாரு யாரு
பார்த்தா சொல்லி போடுவா, பார்த்தா சொல்லி போடுவா.
சொல்றி சொல்றி.
அடியே குறத்து
அரே ராசாத்தி இங்க இருக்கிற தாயி.
அம்மா, நீ பண்ண வேற நல்லா அந்த வீட்டு நானும் என்னாடி கேசா கவர்மெண்ட் சூட்டா என்னாடி அப்படி வச்சு ஒரு பக்கம் தூக்கி சேர்க்கே எப்ப நிமத்துறதுன்னு தெரியல.
தாயி என்ன ஆச்சு தாயி உனக்கு? ஏன் தாயி?
ராத்திரிக்கு
ஏன் இப்ப எங்கிருந்து எப்படி பாத்தியா அதே மாதிரி எங்க அத்தை பாரு ஒரு தாரம் எல்லாம் சேவிங் பண்ணி கிளீனா வச்சுங்கிற போய் பாரு பாரு.
தாயி எப்ப அடையாளமா பார்க்கணுமா? அடே தாயி, அரே நரக்கூதி நரக்கூதி தாயி,
யாரு நரக்கூதியா? யார் நரக்கூதின்றா? அடி
நரைச்சு போனானே அம்மா. பெரியானே பெரியானி பெரியானி தாயின்னு.
யாரு? ஆணி அடி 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 திக்கு கூதிய என்ன பார்த்து பெரிய ஆணி ஆணின்றா?
அரே தாயே,
ஆனா மூணு சொன்னியா
உனக்கு பெரிய கோமணம் வார்த்த தாய் பெரியானி தாயி.
யார பார்த்தாலும் நரக்கூதி நரக்கூதின்றா?
அரே தாயி, அரே நீ பிறந்த வரலாறா சொல்லி வர கேளா. அரே அடி தாயே, உன்னுடைய ஊரு பேர் தான் தாயே. முத்துமொழி பாண்டியக்கா மகளாக பிறந்தா பிறந்த வரலாறா சொல்லி வர கேளோ ஐயா. அரே தாயி ராசாத்தி, பெரியாணி சின்னாணி பேசி நாடி எல்லாம் வந்து கேட்டான் குறித்தி குறி.
சொல்றி சொல்றி. ஏய்
பெரியாணி தாயி, முத்துமுடி பாண்டியருக்கு நீ மகளாக நீ பிறந்தது உண்மையான தாயி, உண்மைதானே?
உண்மைதான். ஆமா.
தாயி, அப்படி நீ பிறந்த வரலாறு நான் சொல்லி வர உண்மை இருந்தா உண்மைன்னு சொல்லு, பொய் இருந்தா பொய்ன்னு சொல்லு தாயி.
சொல்றி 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 சொல்றி.
தாயி, அப்ப நீ வயசுக்கு வந்த நேரம் தாயி, டைம் சரியில்லைன்னு சொல்லி உன்னுடைய ஜாதகத்துல அப்படி ஜோசிகார் வந்து சொன்னதே, நீ வயசுக்கு வந்த நேரம் சரியில்லை ஜோசிகார் வந்து சொன்னதே தாயி.
ஆமா. யாரு?
அப்படி ஜோசிகார் வந்து சொன்ன உடனே உன்னுடைய கணவர் இருக்கிறாங்களே தாயி, நீ ஃபர்ஸ்ட் எடுக்க உனக்கு கழுத்துல தாலி யாரு கட்டுறாங்களே மாப்பிளையே வந்து யாரை கட்டுறாங்களே அவங்க அத்தால 16 சுக்க வடியா சாபம்.
ஆமா ஆமா. யாரு
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஆகுது ஜோசியத்துல.
எனக்கு ஜோசியத்துல சரியில்லைன்னு சொல்லி சொல்றாரு.
நீ வயசுக்கு வந்த நேரம் சரியில்லை அப்ப உன்னுடைய தாய் யாரு தந்தை யாரு இருக்கிறாங்களே, யாரு?
ஆமா, யாரு?
முத்துமுடி பாண்டியாரு.
ஆமா,
இவங்கெல்லாம் சேர்ந்து ஒன்னா சேர்ந்து கலந்து பேசி அவங்க யாரு உனக்கு கழுத்துல ஃபர்ஸ்ட் தாலி கட்டுறாங்களே அவங்க தலை 16 சுக்க போக எப்படி நம்ம ஆண் மகனை ஒழிக்கிறதுன்னு சொல்லி கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு உனக்கு அந்த ஜோசியமாகப்பட்டது நிவாரணம் ஆகணும்னா அதுக்கு என்ன பலன் உண்டு தெரியுமா?
ஆமா, சொல்று சொல்று சொல்லு சொல்லு
ஆட்டுக்கடை கொண்டு வந்த ஆட்டுக்கடை கொண்டு வந்த தலையில கொண்டான். அடே தாய் ராசாத்தி, மனம் மேல வந்து மாப்பிள்ளை பெண்ணு வந்து ஜோடிக்கிறாங்களா அத போல உன்னை பெண்ணு ஜோடிச்சு வந்து மனம் மேல உட்காரும் போது இந்த ஆட்டுக்கடை கொண்டு வந்து உன் கழுத்துல தாலி கட்டும் தாயி.
சொல்றி அம்மா. போல ஆமா, யாரு சொல்லுது?
உண்மையே பொய்ய தாயி? உண்மைதானே?
உண்மைதான் உண்மைதான். ஆமாடி, ஆமா ஆமா, சொல்லுமா.
உண்மைதானே? அப்ப தாலி கட்ட உடனே இங்க இருந்து எங்க செய்வேன் தெரியுமா? இடி எடுத்த மின்னால் மண்ணி ஓராய மாதே, இடி எடுத்த மின்னால் மண்ணியா ஓராய மாதே. அது தாயி, நீ கங்கைக்கு தண்ணிக்கு போகும்போது குடை எடுத்துட்டு அந்த தண்ணிக்கு போற இடத்துல இடி மின்னல் போல மேகம் போல மழை பிறண்டு பிறங்குது.
ஆமா ஆமா ஆமா,
அப்ப இடி அடிச்சு மின்னல் போடும்போது அந்த பிலா மரத்தாயில போய் சேரும் போது ரிஷியாகப்பட்டுமா உன் இடத்துல சேர்ந்தது உண்மையா பொய்யா தாயி? உண்மைதானே? ஒத்துக்க எல்லாம் போறேன்.
உண்மைதான் அம்மா, உண்மைதான்.
உண்மைதானே? அப்ப சேர்ந்த உடனே அப்ப பிள்ளை பழம் உனக்கு உண்டு.
ஆமா ஆமா,
10 மாசம் இருக்கும் போது அப்ப எங்க பாண்டவர் பிறந்துட்டாங்க.
வந்துட்டாங்க தர்மராஜா.
யாரு? தர்மராஜா பிறந்துட்டா. அப்படி தர்மராஜா பிறந்த உடனே ஆஹா பின்னாடி வந்தவா குந்தமாதேவி தர்மன் பிறந்த அப்படியே நம்ம பஸ் எடுக்க மூத்த மருமக வந்திருக்கிறோமே, ஒரு குழந்தை பழம் கிடையாது நம்மளுக்கு இல்லையா?
ஆமா ஆமா, நாம வந்தோமே. ஆமா,
உனக்கு மனஸ்தாபம் மனவேதனை மனசங்கட்டேன் உனக்கு கோபமாகப்பட்டது வந்து உடனே அப்ப அம்மிக்கல தானே எடுத்து இடியா இடிச்சு நீ உன்னோட பகுத்து மேல குத்துனியா இல்லையா?
உண்மைதான்.
இடிச்சு உடனே அந்த உதிரமாகப்பட்டது ஆறா போகின்றது.
ஆமா
ஜெல்லி ஜெகனை பார்த்த உடனே உன் தம்பிமா இருக்கிறாங்க பாரு, அவங்கள பார்த்து 99 சொப்பு எடுத்து அவங்க புறம் இந்த உதிர மகெல்லாம் பிடிச்சு வச்சாங்க.
ஆமா,
அப்ப கோழி போலாங்க அவங்க ஆத்தது உண்மையா பொய்யா தாயி?
உண்மைதான் உண்மைதான்.
உண்மைதானே? அப்ப உண்மை உண்மை ஒத்துக்கணும் இல்லையா?
ஒத்துக்கின.
அப்ப ஐவர் பஞ்ச பாண்டவர்ல இருக்கிறாங்க.
ஆமா, மக்கமாரு 100 பேர்.
99 பேரு உங்க மக்கமாரு, 100 பேரு. ஆமா.
ஆமா
அப்ப சூதனால பகடையாடி நாடுனா ஒரு வச்சு உப்பு சத்து வர விட தான் காணங்க ஒட்டி வைப்பாங்க.
ஆமா,
அப்ப நாடை கொடுக்க முடியாது, நாட்டுக்கு வரவங்க நாடு கொடுக்க முடியும். மகன் சொல்ல
யாண்டி யுவரம்பட்டி நாடு கொடுக்கணும்? எங்க நாடு எங்க பிள்ளைங்க 100 பிள்ளைங்குது.
10 8 18 கோட்டை சண்டை நடக்கும் தாயி.
சரி.
10 8 18 ராசாதி அம்மா. 10 8 18 ராசாதி மகமால போறேன்.
என்னது
ஆமா, 10 8 18 கோட்டை சண்டை நடக்கும் போது வலது தலைமையில துரியோதனுடைய உசுர் இருக்கும்.
நடக்கும்போது ஆமா
பீமனுடைய கதிகளை வெங்கல பூமியில போய் போடும் போது அந்த உசுராகப்பட்டது போயிடும் தாயி, உன்னை தாலியா இருந்து போடும்.
ஆ ஆ
அப்ப பஞ்ச பாண்டவர்கள் தான் நாட்டு ஆளுவாங்க.
ஐயோ மகனே எங்க அப்பா ஐயோ
ஒவ்வொரு நாசகதி ஆயிட்டா தாயி. மகனே ராஜா
ஏண்டி அப்படி என்னடி
பேசுவான்னா பேசுவான்னு சொல்றது கட்ட பூஜைக்கு பயஞ்செத்து போயிடுவானா, பயஞ்செத்து போயிருமானா மானான்னு முண்டை கேட்கலையம்மா.
என்னன்னு பாப்பா ஏண்டி சும்மா கரில் கூட சூத்து விட்டு மாதிரி கேட்டவன
அத்தை எனக்கு ஒரு 8 மாலை நந்தாள என்ன மாலையிட்ட என் துறையே எனக்கு ஒரு ஈசனாதிய கோயில் உண்டு.
அங்க பிள்ளை அப்படி அதுங்கடியா அங்கெல்லாம் பிள்ளை
அம்மா சொல்லியா
அந்த ஈசனாதிய கோயிலுக்கு நான் ஒரு எண்ணெய் கோடா கொண்டு போனேன்.
சாமியா
அந்த ஈசனாதிய பூஜாரி என்ன இலசியில் அறுத்த மங்கையை எட்ட போய் நில்லைன்னா எனக்கு ஒரு 10 மாலை நந்தான என்ன கொண்டு வந்த சோறு கூடிய எனக்கு ஒரு பரமநதிய கோயில் உண்டு. அந்த பரமநதிய கோயிலுக்கு நான் ஒரு பாலு கோடா கொண்டு போனேன். அந்த பரமநதிய பூஜாரி என்ன பாதியில் அறுத்து மங்க என்ன பக்கம் போய் இல்லைன்னா நான் ஒரு மஞ்சப்பட்ட சேலை கட்டிய என்னோட மன்னருக்கு முன்னால இந்த மங்க நடந்து வந்தா நான் எப்படி நடந்து எப்படி தேவை பண்ணிக்கிறப்ப இந்த மங்க நடந்து வந்தா இந்த ஒரு மண்ணா நிழலாடு ஒரு மஞ்சப்பட்ட வாசவிட
நான் பண்ணாம நீ பண்ண
அத்தை அது மட்டும் இல்லாத ஒரு பட்டி புடவை கட்டிய நான் பிறந்த பட்டணத்தை பார்க்க போனேன்.
ஏண்டி சொத்த
என்னோட பெரிய அண்ணா பெஞ்சாரு என்ன பங்குக்கு வந்த இன்னும் என்ன பக்கம் போய் இல்லைன்னா என்ன ஒரு சிட்டு புடவை கட்டிய என்ன கொண்டு வந்த ராஜமன்னா நான் பிறந்த சீமைய பார்க்க போனேன். என்ன சீருக்கு வந்த என்ன அந்த கஞ்சாதானே வாத்து பூஜை அது எனக்கு அது பெரிய அண்ணா பெஞ்சாதி அவன் சீரெடுத்து அத்தை முன்ன போட்டான். ஆச்சடா கொண்டு வாயா
ஏ மகனே
என்னடா பொண்டிய நக்கிஞ்ச உள்ளாரா ஐயோ எடுத்து வாரியே ஆட்டம் பார்க்க வர கொண்டு அந்த நல்லா வந்து எப்ப 6 குவார்டர் பத்தாதுன்னு 12 குவார்டர் குடிச்சாங்க அம்மா. என்ன ஆனாங்க தெரியே. நான் இவனையும் வச்சிருந்து இவனை கழட்டா, அவன் செத்து போயிட்டான்னு அவனை கழட்டா, இவத்து குட்டை சேவை அடிக்கிறான் இவனை கழட்டா. வாடாப்பா பாம்பு நல்லா
சொல்றீ மருமகளே.
பொழைக்கிற பொழப்பு செவப்பு சீலை தேவையாடிய பொண்ட ஒரு ரேஷன் புடவை கட்டி வந்திருந்தா பாக்குறது எப்படி சிச்சுனுக்கா.
ஏண்டி
உனக்கு செவப்பு சீலை வேணுமாடி தேவையா?
நீ தான் கிழிச்சு போட்டு எனக்கு ஒப்பனை வலிக்கல.
எல்லாரும் இன்னைக்கு கோத்து படிக்க சொல்றியம்மா.
அந்த புடவைய கிழிச்சு கிழிச்சு மூஞ்சி தொடச்சு போட்டீங்க.
எல்லாரும் கோத்து படிக்க சொல்லு. இன்னைக்கு வில்வாளிப்பு நாடகம் நீ 3 நாள் நாடகம் வாங்கம்மா.
ஆமா, நீ கூத்துப்பட்டு நாடகமா 3 நாள் நாடகம். இன்னைக்கு வில்வளைப்பு பாஞ்சாலி கல்யாணம், நாளைக்கு குறவஞ்சி, நாளைக்கு போத்தாஞ்சி கல்யாணமா.
ஐயா எப்ப எனக்கு ஒரு ஆடி கிருத்திகையா, எனக்கு ஒரு அண்ணன் இல்ல பண்டிகையா, எனக்கு ஒரு அண்ணன் இருந்திருந்தா எனக்கு ஒரு அண்டாவுல தண்ணி வர, என் அண்ணன் கோடிய சாமி எனக்கு முன்ன வர. வேற கேன கூதிய உன்னிய தான் எதிர்பார்க்குற பாரு.
புட்டா.
ஐயோ பாவறாங்க யானை அடிச்சியா, காடு அடிச்சியா, பஸ் அடிச்சியா, இன்னும் வரல. ஐயோ அத்தா, யானை பையன் வரலையம்மா.
மருமகளே, என்ன வரலையம்மா?
ஏய் யார் தேவடியாங்களா?
யாரா பையா?
ஐயோ மாமா படு படு படு, ஐயோ படு, ஐயோ படு படு,
ஐயோ
அந்த நான் அப்புறம் போட்டு வா சொல்ல. ஐயோ அப்பயே காட்டுக்கு போமனடா பொண்டை வாங்கி சொன்னி ஒரு வார்த்தை எனக்கு பேச்சு கேட்டு இருந்தா இவ்வளோ நம்ம சீரழியலாம் மாமா. எனக்கு வரியா, எனக்கு ஒரு குட்டை புளிய மாறா, இது குட்டை புளிய மாறா, எனக்கு ஒரு குயிலடையா நந்தவன.
ஓட ஜட்டடுக்க ஜடுக்க.
இந்த குட்டுமாரா பட்டு போனா, இந்த குட்டுமாரா பட்டு போனா எனக்கு ஊதி போயே எங்க அலையா.
என்ன உங்க அம்மாடா? என்ன உங்க அம்மாடா? ஐயோ, உங்க அம்மாடா பையா?
மாமா, சொத்துக்கு நான் அழல,
ஏடியா? சொத்துக்கு நானாலே.
நான் ஒரு சொத்துக்கு நான் அழல, உனு சுகத்துக்கா நான் அழல, நானு சுடகாடு போகு வர உனு சுன்னிக்கு நான் நடந்தேன்.
ஆமா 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 ஆமா. ஆமா ஆமா. ஐயோ எப்பா.
சொத்துக்கு சொத்துக்கு.
ஆளு
மாமா, இப்ப என்ன சொல்றேன்னு கேக்குறேன், இப்படி கேளு.
எதுக்கு ஆடுறீங்க? யா என்ன என்ன பண்ண?
நீனும் ஆம்பளை, நீனும் ஆம்பளை மாமா, என்ன சொல்றேன்னு கேக்குறேன்.
ஆபாபா யாழ்ரா?
உங்க அம்மானு ஓடு, கேளு கேளு கேளு
ஏய் கேளு கேளு.
உம்மாடா.
கேளு.
அம்மா ஓ ஓ ஓ ஓ ஆமா ஆமா அம்மா.
ஏப்பா ஐயோ மகனே. ஓ எப்பா.
ஆமா, இப்ப அழுறீங்களே, யார் செத்து போயிட்டாங்கன்னு அழுறீங்க?
ஆ ஆ என் கண்ணா, நாம 100 பேர் புள்ளி பெத்தனானே.
100 பேத்துருக்காங்க உனக்கு பூரா வெள்ளி முடி குறைச்சிருச்சு.
ஓ நம்ம நல்லா இந்த வீடுவ இந்த தேவடாங்க வந்தாடா எப்பா தப்பதான் நீங்க இந்த ஊரு ஊர்காரரு ஒருத்த குதிங்க கவுண்டரப்பா.
என்னடா பண்ண? இந்த தேவடியாங்க வந்து ஆமா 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 போல்காரன் கவுண்டரு
அவன் வந்து வந்த யாரோ மல்லாட்டு குறைச்சி வந்தானா அவன் கம்ம
வந்தாரா?
அத்தை, பாத்ரூம்ல சோப்பு சேவிங் பிளேட் வச்சு.
ஆடி
தேவடியாங்களே.
எங்க அம்மாவுக்கு அது கேக்குதாடியா?
எனக்கு பின்னாடி வேற வேறமா சேவை சொன்னாங்க.
ஏய் அம்மா, ஆமா குறத்தி குறத்தன்றீங்களே, ஆமா அந்த குறத்துக்கு என்ன கூட்டு போ.
ஆ ஆ ஆமா கூட்டு போட்டுமா? வா வா போலாம் வா.
என்ன நடு நடு.
அரே மசுருவாயா மசுருவாயா
என்னது மசுவாயா? யாரு மசுவாயா?
மகாராஜா மகாராஜான்றது அவங்க நாட்டுல மகாராஜா மகாராஜா பாசு
மகாராஜா சாமி,
ஓ ஓ ஓ, என்னைய பார்த்து இந்த குறத்தி மகாராஜான்ட்டாலே.
மகாராஜா. ஆ
மகாராஜா சாமி, அல கேக்குற அல கேக்குற சாமி
யாரு அழகாக குளிக்கலையா நானு?
இல்ல அழகாக்கிற அழகாக்கிறேன்னு சொல்றான்.
ஓ அழகாக்கிறேன் வர்ற.
அழகா
சாமி.
ஆமா, உங்க அம்மா அழுத பார்த்த மாதிரியா, என் வீட்டுக்காரத பார்த்த மாதிரியா எழுதும் பார்த்து சொல்லு.
சாமி. ஓ நீ பிறந்த வரலாறு கேட்கணுங்க சாமி.
சொல்லு.
நீ பிறந்த வரலாறு மகாராஜா, 99 பேரு நீங்க.
வர்ற. ஆமா,
99 பேரு.
நாங்க பிறந்தது 99 பேரு.
ஐவர் பஞ்ச பாண்டவர்களே, மூணு பங்காளிங்க இருக்கிறாங்களே, பங்காளிங்க.
ஆமா,
உண்மையா பொய்யா சாமி?
ஏய், நாங்க பிறந்த வரலாறு பத்தி சொன்ன, நாங்க பிறந்தது 100 பேர்கள். நாங்க பிறந்தது சரியா 100 பேரு. ஆனா பங்காளிங்க 5 பேரு, 105 பேர் நாங்க பங்காளிங்க.
ஆமா சாமி, அவனு உங்களுக்கு சொல்லக்கூடிய 56 நாடு உங்க நாடு சாமி, நாடு.
எங்களுடைய நாடு பெருமை பெருமை இருக்குது.
ஆமா,
பெருமைடா, பெருமை.
எங்களை சரீரப்படுத்துவங்க, சரீரம் ஜனப்படுத்துவங்க சாமி உண்மையே இல்லையா?
உலக அறிஞ்ச விஷயம் இது.
ஆமா.
இல்லையா?
அப்படி அப்படியா?
நடந்ததை தள்ளு.
இவர் பஞ்ச
நடந்ததை தள்ளு, நடக்க போறத சொல்லு.
சாமி, ஐவர் பஞ்ச பாண்டவர்கள் இருக்கிறாங்களே உங்க பங்காளிங்க, அவங்களுக்கு நாடு கொடுக்க முடியாதுன்னு காடகம் ஓட்டி வச்சது உண்மை இல்லையா?
சூதுனால் பக்க பகடையாடி நாடு நகரா பறித்துக் கொண்டு 12 வருட கானாக ஓராண்டு அஞ்ஞாத நாட்டுல 13 கழித்து வந்தா பங்குள்ள பிரகாரம் தருவான் என்று சொல்லி குரு பிரேமனை கையை முட்டி காட்டு கோட்டி வச்சுக்கிறான்.
ஆமா. ஆமா. கானகம் ஓட்டி வச்சுட்டு. ஆமா. ஆமா. சொல்லி. சாமி. நாடு காட்டுக்கு ஓட்டி வச்சவங்க நாடு கேட்கறதுக்கு வருவாங்க சாமி. உன்ன இடத்துல நாடு கேட்க.
நாடு கேட்க வருவாங்க.
ஆமா.
ஏ வர்ற இதெல்லாம் தள்ளு, நடக்க போறத மட்டும் சொல்லு.
சாமி. சாமி. சாமி.
எழுந்துருச்சு.
நாடு கேட்டு வரீங்க, நாடு கேட்டு வரீங்க, உங்களுக்கு உத்த சண்டை நடக்கும் சாமி.
எழுந்துருச்சு எல்லாம். ஆ. ஆ
10 8 18 சாமி.
ஏய் யா என்ன எல்லாம் கல்பிட்ட நீ தான்.
அரே சாமி, கடைசி லாஸ்ட்ல உங்களுக்கு சேனாதி எல்லாம் மாண்டுடுவாங்க.
ஆ மாடு போயிருமா?
மாடு போல லாஸ்ட் நீம்ப 10 8 18.
ஆ
அரே சாமி, 10 8 18 பீமன் அடிக்கும் பீமனுக்கு உடைக்கம் எங்கட பூமியிலே ஓயாமா கோட்டை சண்டை நடக்கும் சாமி.
ஏ வர்ற. ஆமா ஆமா ஆமா. கோட்டை சண்டை.
அந்த கோட்டை சண்டையில அந்த வலது கழுது மேல தொட போய் ஒரு உசுறு இருக்க சாமி.
ஆ என்னுடைய வலதத்தோடையில உசுறு இருக்கா?
உசுறு இருக்க சாமி.
ஆ
அந்த பீமனுடைய கதிகளை ஓங்கி அடிக்கும் போது அந்த உசுறு போயிடும்.
அடிக்கும் போது ஆஹா ஆ ஆ
அந்த உசுறு போன உடனே சேனை அதுங்களை மாட்டிடுவாங்க. அப்போது இந்த பாஞ்சாலி இருக்குல்ல, பாஞ்சாலி, இந்த மாதிரி பாஞ்சாலி சாமி.
எந்த பாஞ்சாலி? ஓ இந்த மாதிரி பாஞ்சாலி.
பாஞ்சாலி இந்த கூந்தல முடியும் சாமி.
எந்த கூதல?
இந்த மாதிரி கூந்தல பாஞ்சாலி கூந்தல முடியும் சாமி.
ஏய் வர்ற.
சாமி
நீ பாக்குறத பார்த்தா நீ வந்து எதுக்கு சொல்லி இருக்கிற?
சாமி
இந்த கூந்தலு, இந்த கூந்தலு, இந்த பாஞ்சாலி.
கூந்தல்
இவ சொல்றத பார்த்தா எனக்கு டவுட்.
டவுட்டு.
அந்நாளில கௌரவாபுரி பட்டணங்கிறது பாஞ்சாலி நகரத்தை பிள்ளை வளைக்கும் போது அந்த பாஞ்சாலி நான் பார்த்திருக்கிறேன்.
ஆமாங்க. ஆமா. ஆமாங்க. ஆமா ஆமா ஆமா.
இவன் நடையும் இவன் உடையும் நடக்க வச்சு பார்த்தா தெரிஞ்சு போயிடும்.
ஆமாங்க. கண்டிப்பா தெரிஞ்சிடும். ஆகட்டும்
வர்ற வர்ற நடு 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 முன்னால முன்னால நடு நடு.
சாமி. சாமி எப்படி பின்பரமா முன்ன பரமா சாமி? முன்னாடியா சாமி?
அப்படியே பின்னால
மகாராஜா.
இவளே அவ, அவளே தான் இவ.
ஆமா ஆமாங்க.
அதனால இவளை கை வேலும் கால் வேலும் கட்டி போடுறா சிரசா இல்ல கும்பிடு.
ஆ ஆ அப்படியே ஆகட்டுங்க. அம்மா பாஞ்சாலம்மா தாயே, நாடு கை விலங்கு போட்டது கிடையாது.
சாமி. ஆமா,
மகாராஜா போட்ட கட்டணனால உத்தரவுனால கை விலங்கு போட்டு உன்னை விடுறம்மா ஊரு மேல.
மகாராஜா உத்தரவு. ஆமா ஆமா, ஆகட்டும் சாமி.
ஏய் பாரு, கை வேலை கால் வேலை கட்டி சிரசால போடு.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க.
யாருன்னா வந்தா எச்சரிக்கை பண்ணு, இல்லையா மன்னர் பூரா காவல் இருங்க.
போடா சூத்த முன்னே.
அண்ணா கோவிந்தா, சிறியரு நந்தா தேவகிக்கு மைந்தா அண்ணா, 12 ஒரு விரச கானகம் ஓட்டி வச்சேன்னு என்ன நாடு கேட்கறதுக்கு நம்மளுக்கு செண்டலை வாங்கிட்டு வந்து நாட்டு ஆளுன்னு சொல்லி உனக்கு உத்தரவு நாள் போயிருக்க அண்ணா. அண்ணா கோவிந்தா, ஒரு ஆண்டாக்காத வருஷம் பங்குள்ள பாதி நாடு வாங்கணும், நான் செண்டலை பெற்று வரேன். என்னை சீரலை வந்து அழைச்சிருக்கிறேன் அண்ணா. அந்த சீர்குலப்பா சாலை என்ன சிறு அழைய வைத்த அண்ணா, என்ன அண்ணாவே அண்ணா, அந்த சீர்குலப்பா சாலை என்ன சிறு அழைய வைத்த
மைத்துனா அர்ஜுனா, நானுடைய மாமா பேசுறேன். இதோ குரத்தியானவளுடைய மனைவியாகிய குரத்தி உருவம் கொண்டு அசனாபுரம் சென்றிருந்தால் துரியோதனன் குரத்தி என்று தெரிந்து பாஞ்சாலி என்று தெரிந்து கைவிலங்குகளை சிரசாலை போட்டிருக்கிறான். இப்போ அந்த பாஞ்சாலியை சிரமிக்க வேண்டும் என்றால் நீ ஒரு குறவனாக உருவமாறி வந்து பாஞ்சாலியை சிரமிட்டு போ அர்ஜுனா. ஆகட்டும்.
போட்டுரு, கையில போட்டு.